பையனை சீக்கிரமா ஸ்கூலுக்கு அனுப்பி, அவன் பெரிய ஆளாகி படிச்சு கலெக்டர் ஆகணும்ல.
அப்பா அப்பா 3 நாள் ஸ்கூல் லீவ் போட்டுக்கிட்டான்.
அப்படின்னு சொல்ல முடியாது. சொல்ல இந்தா மிட்டாய் சாப்பிடு, இன்னொரு மிட்டாய் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வா.
போறேன்பா போறேன்பா. போட்டுக்கிறேன்ப்பா.
ஏண்டி?
மிட்டாய் வாங்கி கொடுத்து அவனை கெடுக்கிறதே உங்க வேலையா போச்சு.
ஏய் ஏய் இருடி, போன வாரம் காசு கொடுத்தா அவன் முழுங்கிட்டான்.
காசு கொடுத்துருக்கலாம்ல, இதை வாங்கி சாப்பிட்டு இருப்பான்.
இவனை மாதிரியே நானும் சின்ன பையனா இருக்கும்போது இந்த மாதிரி மிட்டாய் தான் வாங்கி சாப்பிடுவேன். அதனால நீ சாப்பிடுற செல்லம் செல்லம், நீ அதே மாதிரி சாப்பிடு.
போயிட்டு போயிட்டு.
அப்பா என்னாச்சுப்பா?
சாப்பாடு கப்புப்பா.
ஏய் ஏண்டி சாப்பிடுறீ?
இதுக்கு அப்பா, இது குண்டா. அப்பாவும் பிள்ளைய சரின்னு சொத்தா
அப்பா
ஏய் கண்ணு வைக்காது.
இருக்கிறதுலே இருக்கீங்க.
பத்துல போன் அடிக்குமாப்பா?
அப்பாவுக்கு ஒரு போன் பண்ணு, அப்பா நான் எடுத்துட்டு வர்றேன்.
ஆ சரிப்பா. அப்ப போனோடனே சாப்பிட்றப்பா.
சரி சாப்பிடு.
பாய்ப்பா.
பாய் பாய் பாய்.
பாய்மா. ஆமா பாய்மா. பாய்ப்பா.
போய் சாப்பிடு, பசிக்குதுன்னா அப்பாவுக்கு ஒரு போன் பண்ணு.
பாய்ப்பா.
போடா.
போறடை பாய்.
பாத்தியாடி என் புள்ள நடக்கிற ஸ்டைல பாத்தியா? வா வா
பாய்.
எப்படி வரேன்?
அப்பா அம்மா அப்பா,
என்ன போன என்ன அழுதுட்டு இருக்க?
எனக்கு ஸ்கூல்ல ஒரு பையன் அடிச்சுட்டாப்பா.
ஸ்கூல்ல ஒண்ணு அடிச்சுட்டானா?
அம்மா வாமா நீ.
ஏண்டி ஏண்டி பையனை ஒருத்தன் அடிச்சிருக்கான், அதை போய் கேட்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு?
அவ பேச்சு கேட்டு கேட்டு போகாத.
நான் போய் போற மௌனம்.
நீ வாங்கி.
நான் அடிச்சவன கையை ஒடிக்க விட மாட்டேன். போற மௌனம். நான் யார் அடிச்சாலும் ரோலில் போய் சொல்லலாம்.
அப்பா இவர் தான்ப்பா.
கேளுப்பா, நீங்க தான் என் பையன் அடிச்சீங்களா?
ஆமா, நான் தான் அடிச்சேன். ஆமா.
என் செல்ல குட்டி நாங்களே அடிச்சது இல்ல, நீங்க எதுக்கு அடிச்சீங்க? என்ன காரணம்?
ஐயா, எப்ப பார்த்தாலும் தின்னுகிட்டே இருக்கான். நீங்க கொடுத்து விடுற சாப்பாடு பத்தலன்ட்டு பக்கத்து பையன் வந்து புடிங்கி வேற திங்குறான். நாளையில இருந்து ஒரு 4 குண்டான் எக்ஸ்ட்ரா கொடுத்து விடுங்க. சரி.
சாப்பாடு பத்தல அப்பாவுக்கு போன் பண்ணி நான் கூட்டிட்டு வர சொன்னல, அதை விட்டு பக்கத்து பையன் இருந்து எதுக்கு புரிஞ்சுப்பீங்க? அது வெக்கமா இல்ல?
அப்பா பக்கத்து பையன் பிரியாணி வச்சிருந்தாப்பா, வாசனை தூக்குச்சு, அதான்ப்பா அள்ளி சாப்பிட்டான்.
பிரியாணி நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்ததுப்பா.
வர வர வாங்க வரேன். சரி என்ன பாத்துக்கிறேன்.
வரல வரல. என்ன அடிச்சவனை கேட்காம நின்று என்னை இழுத்துட்டு வரப்பா.
வீடு முதல்ல. ஏய் இவரே உன்னை குச்சி கொண்டு எரி முதல்ல கொண்டாடி முதல்ல
என்னங்க என்னாச்சு? ஏன் ஏன் என்னாச்சு?
அம்மா அடிக்க போறியா?
ஏங்க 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 பிள்ளை அடிக்காதுங்க. ஏங்க
தொலைச்சிருவேன் தொலைச்சு.
என்னாச்சு?
ஏண்டி ஸ்கூல்ல வாத்தியார் அடிச்சிருக்காரு, ஆனா பசங்க அடிச்சாங்கன்னு சொல்லி என்ன கூட்டிட்டு போய் அவமானப்படுத்திட்டாண்டி.
இந்த பெரிய சண்டியர் போல போனா நான் அவனை போகாதுன்னு சொன்னேன்ல.
அத கேளுமா.
சரி போடி.
வாமா, அம்மா கறிகாம வச்சிருக்கு, வாசம் தூக்குதுப்பா. வா வா வா
கடிக்கும்பா இந்த வரேன்.
பாய.
வாப்பா சாப்பிடும்.